Hi friends, welcome to flower queen vlogsங்க. இன்றைக்கி என்ன பண்ணிடலான்னு பார்த்துடலாங்களா? இன்றைய நாள் வந்துங்க சிறப்பான நாள், சங்கடகர சதுர்த்தி. மாதம் மாதம் வர்ற சங்கடகர சதுர்த்தி. நம்மளும் வீட்டில் சாமி கும்பிட்டுருவோம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டுங்க, விநாயகரை வழிபட்டுட்டுங்க, விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நம்மளோட வேலையை ரொட்டீன் ஒர்க் போயிடலாங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி ஒன்று, கருவேப்பிலைங்க, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, கடலப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இது தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. அரைக்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சி வச்சுங்க. பொட்டுக்கடல சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பொட்டுக்கடல வந்துங்க வரமிளகா 3 4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இது கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டுங்க கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை ஒரு அரை டம்ளர் ஊற்றிங்க. அப்படியே தண்ணி ஊற்ற ஊற்ற அப்படியே ஸ்பூனில் கலந்துகிட்டே வரணுங்க, இல்லைன்னா கட்டி முட்டியுமா ஆயிருங்க. அதை ரெடி பண்ணிவிட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானோன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டேங்க. கடுகு ஒரு ஸ்பூனுங்க. கடலப்பருப்பு உளுந்து பருப்பு எல்லாமே போட்டு வணக்கிட்டுங்க. கருவேப்பிலை, நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகா போடலாங்க. நான் வந்துங்க பச்சை மிளகாயை அரைச்சிட்டேங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாகவும் கட் பண்ணலாம், பெருசாகவும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வந்துங்க ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக போட்டேங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் இஞ்சி பூண்டு எதுவுமே போட வேண்டியது இல்லைங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. தக்காளி வந்துங்க ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு அரை வேக்காடு இருந்தால் கூட போதுங்க. எல்லாமே சிம்மிலேயே வச்சு வணக்குங்க. பொட்டுக்கடலை மாவு, சோம்பு, வரமிளகாய் எல்லாம் அரைச்சோம் இல்லைங்க, அது கலக்கி வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஊற்றிட்டுங்க சிம்மில் வச்சு கலக்கி விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலக்கிட்டே இருங்க பார்க்கலாம். இதோட மஞ்சத்தூள் வந்துங்க ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கல்லுப்பு இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி அதையும் ஊற்றிட்டேங்க. நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணுங்க, நிறுத்தவே கூடாது. சிம்மில் வச்சு கலக்கி விட்டுட்டே இருக்கணும். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குருமா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டே இருக்கணுங்க, நிறுத்தவே கூடாது. இல்லைன்னா கட்டி முட்டியுமா ஆகிருங்க. நாம் அதனால தான் தண்ணி ஊற்றி முதல்லையே கலக்கி வச்சுக்கிறோம். மறுபடியும் நல்லா கலக்கணுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ஆயிருங்க. பொட்டுக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சுங்களா? அடுத்தது பூரி சுட்டுறலாங்களா? நல்லா ரெடியானோன்னே நல்லா சாப்பிட்டு பாருங்கள். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாங்க. கடைசியாக நீங்கள் இறக்குற ஸ்டேஜில் உப்பு இருக்குதான்னு கரண்டியில் பார்த்துடணுங்க. சிம்மிலேயே தாங்க இந்த குருமா செய்யணுங்க. அடுப்பை வந்து பெருசாக்கவே கூடாதுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நாம் ரொம்ப கெட்டியாக இருக்கிறனால இன்னும் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேங்க. நல்லா கலக்கி விட்டே இருக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளே நம்ம கொத்தமல்லி தலையை கிள்ளி நல்லா சுத்தமாக கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. குடிச்சு பார்த்துக்கலாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அடுப்புலேயே விடுங்க. அதே தானாகவே கெட்டியாயிக்கிங்க. அடுத்தது என்ன பண்ணலாங்கன்னா, நாங்கள் வந்து சாம்பார் பொடி அரைக்கிறதுக்காக மளிகை கடையிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாலையும் காய்ச்சியாச்சு. அடுத்ததுங்க பூரி சுட்டுறலாங்களா? ஆயில் வந்துங்க ரீஃபண்ட் ஆயில் ஒரு 1/4 லிட்ரு ஊற்றிட்டோங்க. நல்லா சூடானோன்னா பூரியை போட்டு எடுத்துடலாங்க. டக்குன்னு எண்ணெய் நான் ஒரு 3 சாப்பிடுவோங்க, அவர் ஒரு 4 சாப்பிடுவாருங்க. கடகடன்னு போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் இந்த குருமா வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ரவை கூட கிளறி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். சப்போஸ் குழம்பு மீதியாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க, நாங்கள்லாம் சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடுவோம். அந்த டேஸ்ட்டு அப்படியே அவ்வளோ நல்லா இருக்குங்க, ருசியாக இருக்குது. சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், நல்லாயிருக்கு. நாங்கள் எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்குவோம் இந்த குருமாவை. தேங்காய் எல்லாம் போடாமையே பொட்டுக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. பூரியும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றலாங்களா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது, அடே குருமா எப்படி இருந்ததுன்னு. உங்களோட சஜஷனையும் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
எல்லா பூரியுமே காட்டிகிட்டு இருக்கிறேங்க. எல்லா பூரியுமே நம்ம காட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் சரி வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது, காட்டிடலாமேன்னு காட்டியாச்சுங்க. கோதுமை மாவில் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதாங்க. எந்த பண்டமாக இருந்தாலும் கோதுமை மாவு கரைச்சும் தோசை சுட்டும் சாப்பிட்லாங்க. இல்லை கோதுமை மாவு இந்த மாதிரி பூரி இல்லை சப்பாத்தி எது வேணாலும் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நான் பேசிக்கிட்டே எல்லா பூரியும் போட்டாச்சுங்க. வேலையாகிருச்சுங்க. எடுத்து பரிமாறிடலாங்களா? எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டாருங்க. அவருக்கு பரிமாறி வச்சிடலாங்க. அதோடு நம்ம நெல்லிக்காயோ பழமோ காலையில் எக்ஸ்ட்ரா ஸ்வீட் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாங்க. எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் கடைக்கு போயிங்க ஜாமானமெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. எங்கள் சாம்பார் பொடி இடிக்கலான்ட்டு மளிகை கடைக்கு போயிருந்தேங்களா, அவர் நல்லா தூங்கிட்டுருக்கிறாரு. நான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேங்க. கொத்தமல்லி எல்லாம் எடுத்து ஒரு கட்டில் போட்டேங்க. மிளகாயி எல்லாமே எடுத்து போட்டுங்க. வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்குதுங்க. நல்லா காய போட்டு ரெடி பண்ணிட்டு தாங்க நம்ம அரைக்கணும். பூராத்தையும் காய போட்டுறணுங்க. கொண்டு போய் வெளியில் வெயில் அடிக்குதுங்களா. கொத்தமல்லிங்க 1 கிலோ கொத்தமல்லி, அப்புறம் 1 கிலோ வரமிளகாய்ங்க. அப்போ மற்ற திங்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கிறேங்க. எல்லாத்தையுமே கொண்டு போய் வெளியில் காய போட்டு வந்துடலாங்க. துவரம்பருப்பு ஒரு 100 கிராமு, அப்புறம் கடலப்பருப்பு 100 கிராம் வாங்கிட்டு வந்தேங்க. எல்லாமே நல்லா இப்படி எடுத்து போட்டு காய போட்டு அப்புறம் எடுத்து வச்சுக்கலாங்க. உளுந்துங்க அது ஒரு 100 கிராமு. இப்படி பராத்தட்டிலைங்க நல்லா காய போட்டுறணுங்க. எந்த பொருள் வாங்கிட்டு வந்தோம்னாலும் நல்லா வெயிலில் காய போட்டு தான் எல்லாமே எடுத்து உள்ளே வைக்கணுங்க. எல்லாம் கொண்டு போய் வெளியில் காய போட்டு வந்துட்டு மறுபடியும் இன்னும் துவரம் பருப்பு இருக்குதுங்க. அப்புறம் ஜீரகம், மிளகு, அப்புறம் கடுகு எல்லாமே நீங்கள் ஒரு தட்டு போட்டுங்க. தட்டு எடுத்து வச்சு எல்லாத்தையுமே காய போட்டு வெளியில் வச்சிடணுங்க. இல்லை பார்த்தீங்களா, இத்தனை தட்டில் தனித்தனியாக ஒவ்வொன்றுமுங்க நல்லா தனித்தனியாக காய் இப்படி பரப்பி விட்ருங்க. எல்லாமே பரப்பி விட்டு காய வச்சிடலாங்க. இது எதுக்காகங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க நான்.
பெருங்காயத்தையுமேங்க பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதையும் கொண்டு போய் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு பொடி பண்ணால் ஈஸியாக இருக்குங்க. கெட்டி பெருங்காயம் தான் வாங்கணுங்க. அது கட்டி பெருங்காயத்துலேங்க கொஞ்சம் ஜவ்வாட்டம் இழுத்துரும் புதுசாக இருந்தால். பழசாக இருந்தால் உடச்சொன்னு வந்துடும். எதுக்கும் அதையும் காய போட்டுறணுங்க. தனித்தனியாக எல்லா கடுகு, அப்புறம் ஜீரகம், மிளகு எல்லாமே இந்த மாதிரி வெந்தயம் எல்லாமே போட்டிருக்கிறேனுங்க. எல்லாத்தையும் காய போட்டுடலாங்க. எல்லாத்தையும் காய போட்டாச்சுங்க. மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தது பூரா காய போட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க.